etamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் etamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம்.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கரூருக்கு வந்து வந்திருக்கிறாரு. வந்து அந்த ஒரு ஸ்பீச், ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிடம் ஸ்பீச். அதுக்கு முன்னாடி எம் ஆர் விஜயபாஸ்கர் அந்த பகுதியினுடைய ஒரு மாஜி, அவர் எடுத்த எடுப்புலேயே ஒரு ஆக்ரோஷப்பட்டு பயங்கரமா வீரவசனம் பேசி மறைமுகமாக அந்த மண்ணில் இருக்கக்கூடிய திரு செந்தில் பாலாஜி அவர்களை வந்து ஒருமையில கண்ணாபின்னான்னு வந்து பேசி, அதன் பிறகு திரு எடப்பாடியார் அவர்கள் அந்த துண்டு சீட்டை வந்து அவரும் பார்த்து படிக்கிறாரு, என்னென்னமோ வரும், அவரும் தன் உணர்ச்சி வசமா பேசணும்னு நினைச்சு பல வார்த்தைகளை வந்து தன்னை அறியாமே கன்ஃபியூஸ் ஆயிடுறாரு.
ஆமா. அது ஏற்கனவே
இந்த கிட்டத்தட்ட நீங்க கரூருடைய ஸ்பீச்சை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
முழுக்க முழுக்க மூச்சுக்கு முந்நூறு தடவை செந்தில் பாலாஜி அவர்கள் செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜின்னு சொல்லி வன்மத்தை போட்டு கக்கி தீர்த்து இருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
இல்ல ஹக்கீம், அதாவது ஒரு விஷயம் இன்னைக்கு ரொம்ப ஒரு உண்மையிலேயே ஆச்சரியமா இருந்தது. எப்படி இருந்ததுன்னா, திமுக வந்து செந்தில் பாலாஜி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்ட செயலாளராகவும் மேற்கு மண்டல பொறுப்பாளராகவும் அமைச்சராகவும் தான் பார்க்குது. அப்படிதான். ஆனால் அண்ணா திமுக அவரை ஒரு தலைவராக பார்க்கறது இன்னைக்கு நான் பார்த்தேன்.
ஓ.
ஏன்னா நீங்கள் வழக்கமாக பார்த்தீங்கன்னா இப்படி வந்து முதல்வர் ஸ்டாலின் அடுத்தபடியாக அடுத்த கட்ட தலைவராக அண்ணா திமுக செந்தில் பாலாஜியை பார்க்கறத, ஆமாம், அவரை பார்த்தீங்கன்னா அப்படின்னாங்க.
ம். உதயநிதி அவர்கள் கூட பார்க்கல.
முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது ரூபாய் பேசியிருப்பார் செந்தில் பாலாஜிங்கிற ஒரு வார்த்தை. அதே மாதிரி நீங்கள் இது வந்து உரிமையில் பேசுறதுங்கிறது விஜயபாஸ்கருக்கு புதுசு இல்லை, புரியுதுங்களா?
ஓ.
ஏற்கனவே ஒரு முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாமா, நீ ஜெயிச்சு காட்டு அப்படி இப்படின்னு பேசி வாடா போடான்னு பேசினாரு. அதே மாதிரி இன்றைக்கும் அதே மாதிரி தான் வாடா போடா அப்படிங்கிற ஒரு வார்த்தை பேச்சு வந்து அதுக்கு ஒரே ஒரு விஷயந்தான், ஆற்றாமை, இயலாமை.
ம்.
அது இதுதான் இன்னைக்கு அவங்க அவ்வளோதான் அவ்வளோதான்.
இவர் சொல்லுல சாதிக்கிறாரு, அவர் செயல்ல சாதிக்கிறாருன்றீங்க.
நீங்கள் வந்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கும் இன்னைக்கு எம்ஆர் விஜயபாஸ்கரும் இன்னைக்கு பேசிய வார்த்தைகள் எல்லாமே இயலாமை, அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது இனிமே.
ம்.
அது மட்டும் நல்லா தெரியுது. அதனால இன்னைக்கு எனக்கு ஒரு வகையில் பெரிய சந்தோஷம். எனக்கு என்னன்னா, ஒரு பெரிய தலைவனா கொங்குல ஒரு பெரிய தலைவனா அண்ணா திமுக உருவாக்குது அவர் செந்தில் பாலாஜி.
ஓ. ஓ.
காரணம் என்னன்னா, இப்படி ஒரு பயம் நம்ம பார்க்க முடியாதுங்க. நீங்க எம்ஆர் விஜயபாஸ்கருக்கு பயம் இருக்கலாம், எடப்பாடி பழனிசாமிக்கு ஏன் இப்படி ஒரு பயம்?
ம். ம்.
நீங்க பேசுற பேச்சிலேயே சாக்கோட போக்க என்ன சொல்றீங்க? திருப்பி முள்ள பிடிச்சி போட்டுருவோன்னு சொல்லாம சொல்றீங்க. நீங்க சொல்லியிருக்கீங்க, திருப்பி என்ன சொல்றீங்க?
ம். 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 ம்.
ஏற்கனவே வந்து ஒன்றரை ஒன்றரை வருஷம்
மத்திய அரசு வந்து வழக்கு இருக்கிறது. அது இது பார்த்து ம்.
அதேதான். நீங்க எனக்கு தெரிஞ்சு இப்ப பார்க்க பேசுறத வச்சு பார்த்தா எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா போய் பார்த்ததுல இது ஒரு பார்ட் இருக்குமோன்னு எனக்கு தெரியும்.
ம்.
ஒரு சந்தேகம் வருது.
ஓ! திரு செந்தில் பாலாஜி அவர்களே எப்படியாவது நீங்க வந்து பார்த்து முடக்குங்க அப்படின்ற மாரி.
ஆமா ஆமா, நூறு சதவீதம். என்ன காரணம், இன்னைக்கு அவருடைய அந்த பேச்சு, பதட்டம், பயம் இதெல்லாம் பார்க்குறப்போ கண்டிப்பா எப்படி இவ்வளோ பேசுறவரு நீங்க அமித்ஷா போய் பார்க்குறப்போ இந்த மாதிரி பேசாம இருந்துப்பாரு?
ஓ! ம். ம்.
நூறு சதவீதம் சொல்லியிருப்பாரு. பாஸ் விட்றாங்க பாஸ், இந்த எலெக்ஷன் டைம்ல ஏதாவது கொஞ்சம் நஞ்சம் ஜெயிக்கணும்னா வேற ஒரு வழி இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கண்டிப்பாக சொல்லியிருப்பாரு அப்படின்னு தான் நான் நான் பார்க்குறேன் ஐக்கியம்.
ம், ம்.
இதில் என்ன அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது.
ம். ம், ம்.
காரணம் என்னன்னா, ஆக்கப்பூர்வமான ஒரு வார்த்தை கூட இல்லை இதில். சரி, நீ ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயம்.
நம்ம அவருடைய ஸ்பீச் துவங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு சின்ன டிஸ்கஷன் வச்சுக்கிருந்தோம். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த காங்கிரசினுடைய இந்த உள்கட்சி விவகாரம், அதுல வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய சில சலசலப்புகள், இதை நிச்சயமா பேசுவாரு. அதே போல அவர் வந்து திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பழைய ஸ்பீச்சை வந்து போட்டு காட்டுவாரு.
டாஸ்மாக்
அதே போல இப்ப இருக்கக்கூடிய சில ஒரு சில வழக்குகள் இது சம்பந்தமா நிச்சயமா பேசுவாரு. சட்டமன்றத்துல அவர் பேசின பேச்சு அதை பேசுவாரு. அப்படின்னு எது எதெல்லாம் நம்ம வந்து முன்னாடியே நம்ம பேசுனோமோ ஸ்கிரிப்டட் அப்படி படி அப்படியே வந்து ம்.
நாலரை வருஷமா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலரை வருஷமா எடப்பாடி பழனிசாமி கரூர் பக்கம் சைடு வந்தாவே இதை தான் பேசுவார்.
ம். ம்.
செந்தில் பாலாஜி அப்போ பேசினாரு, இப்போ வந்து ஸ்டாலின் அவரை பற்றி ப புகழ்றாரு.
ம்.
இது எல்லாத்துக்கும் நடக்கும். நீங்க அன்னைக்கு போய் டிடிவிக்கு போய் தொப்பிக்கு ஓட்டு கேட்கலையா நீங்க?
அதுல இன்னொரு காமெடி என்னன்னா, பதினெட்டு பேரை வந்து நடுத்தெரு விட்டவர் செந்தில் பாலாஜி அப்படின்ட்டாரு.
ஆ அப்படின்னு அதுதான் நான் சொல்றேன். நீங்க அன்னைக்கு டிடி டி டிடிவியை சொன்னவர், டிடிவியை தான் இதை சொன்னாரு.
ஏன் டக்குனு ஷாக் ஆயிட்டேன். ஆ. ம்.
பதினெட்டு பேர் எம்எல்ஏக்குள்ள வாழ்க்கையில நட்டாத்து விட்டவர் டிடிவின்னு சொன்னவர் இன்னைக்கு அதுக்கு தான் நான் சொல்றேன், ஒரு தலைவர் ஆக்கிட்டாரு அவரை.
ஆமா. ஆமா, ஆமா. செந்தில் பாலாஜி தான் வந்து நடுத்தெருவுல விட்டாரு பதினெட்டு பேர். ம்.
நீங்க வந்து செந்தில் பாலாஜியை ப பெரிய லெவல்ல பய நீங்க பயமுறுத்திட்டாருங்க செந்தில் பாலாஜி.
ம், ம்.
அப்படிதான் பாக்குறேன். ரெண்டு பேருடைய பேச்சையும் பார்த்தா பயந்து போய் கிடக்குறாங்க ரெண்டு பேரும்.
ம், ம். ம்.
என்ன அதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்த கூட்டத்துக்கு
இன்னும் சொல்லப்போனா டிடிவி நம்பி பாதிக்கப்பட்டவர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள்.
இல்லை, அதுதான் சொல்றேன்.
அவர் பதவி போச்சு. அவர் பதவி போய் அவர் வந்து நிராகத பாணியா வந்து இருந்த சமயம் அது.
இல்ல பல விஷயங்கள் நடந்துச்சு, பல விஷயங்கள் நடந்தது.
ம்.
என்ன ஒரு எம்எல்ஏ ஆனாரு, அதுக்கப்புறம் ஒரு கட்சி உருவாக்கப்பட்டதுக்கெல்லாம் கூட இருந்தாரு.
ம்.
எவ்வளவு பெரிய பாதிப்பு இருந்ததுன்னு அவருக்கு தான் தெரியும். சில விஷயங்கள் வெளியே சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
காலம் கடந்துருச்சு. நீங்க அரசியல்ல நீங்க எல்லாத்தையும் மறந்துட்டு தான் அடுத்த ஸ்டேஜுக்கு போய் ஆகணும்னு வச்சுக்கோங்க. அதே தான் நீங்க எடப்பாடி நீங்க வந்து பேசுறீங்களே, டிடிவியோட நீங்க போய் ஓட்டு கேட்கலையா ஆர்கே நகர்ல தொப்பிக்கு?
ம். ம்.
இன்னைக்கு டிடிவி யாருன்னு கேட்குறீங்க. சசிகலா உங்க தோல்ல தட்டி உங்களை இவர் தான் அடுத்த முதல்வர்னு சொல்றப்ப அதை செஞ்சு இப்போ சசிகலான்னு யாருன்னு கேட்குறீங்க.
ம்.
இதே மாதிரி தான்
அதே போல பொய் என்றால் டாக்டர் பட்டம் கூட திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வழங்கலாம் அப்படின்னு சொல்லி அது எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
எடப்பாடி சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி பேசுறதா இதுலன்னு வச்சுக்கோங்க.
அதுதான் இப்ப விஷயமா இருக்கு.
ஆமா.
இல்லை வழக்கமாக பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி ஒரே பேச்சை திருப்பி திருப்பி பேசுனீங்கன்னா யாருங்க ரசிப்பா?
ஆமாமா. ம். ஆமா. ம்.
ஒரு கூட்டம், மழை வேற,
இதுல மறந்துட்டீங்க. தீபாவளிக்கு புத்தம் புது புடவை வந்து உங்களுக்கு நிச்சயமா வழங்கப்பட்டுரும் அப்படின்னு அது உள்ள இடையில சொல்லியிருப்பாரு.
புடவையா இல்லை அதுதான். நீங்கள் அதே மாதிரி டிரான்ஸ்ஃபார்மம் டிரான்ஸ்ஃபாரம் அப்படிங்கிறாரு, ஒரு வார்த்தையை சொல்கிறாரு.
ஆமா. ஆ டிரான்ஸ்பார்ம் ஆமா. ஆ ஆமாமாமா.
இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு இந்த கரூருடைய இவர் எடப்பாடி பழனிசாமியோடைய பிரச்சார பயணம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி மன மனசு தீர திட்டிட்டு போவாங்கன்னாங்கல்ல, மனசு தீர திட்டிட்டு ரெண்டு பேரும் நீ இன்னைக்கு நைட்டு எம்ஆர் விஜயபாஸ்கர் நல்லா தூங்குவார்னு நினைக்கிறேன், எடப்பாடி பழனிசாமி நல்லா தூங்குவார்னு நினைக்கிறேன்.
ஓ!
நல்லா பார்த்தீங்கன்னா இந்த கூட்டம் நாமக்கல் வந்துச்சு. காரணம் என்னன்னா கூட வந்தவர் தங்கமணி வந்தார்.
ம்.
நீங்கள் மணப்பாறை, திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் வந்து நிர்வாகிகளை நான் பார்த்தேன், கண் கூட பார்த்தேன். அதே மாதிரி திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தில் உள்ள நிர்வாகிகளை கண் கூட பார்த்தேன் நான். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து மாவட்டங்கள்லேருந்து வந்த கூட்டங்கள்ங்கிறத அந்த தலைவர்களே வந்தாங்க இங்கே. ஏன் கரூரில் வந்து வந்து ஒன்றும் அவசியமே இல்லை.
ம்.
தங்கமணி வந்திருந்தார், அவருக்கான ஏற்பாடு ஏற்கனவே தங்கமணி செய்த ஆட்கள் எல்லாத்தையும் கொண்டாட்டார். என்ன அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மணப்பாறையில் உள்ள நிர்வாகிகள் என்னது, திருச்சி தெற்கு மாவட்டம் அது அதிமுகவில். ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீரங்கங்கிறது வந்துன்னா திருச்சி வடக்கு மாவட்டம், அவங்கெல்லாம் இங்கே வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ நல்லாவே தெரியுது அவங்களால கரூரில் பெரிய சக்ஸஸ் பண்ண முடியாதுங்கிறத அவங்க முன்கூட்டியே தெரிந்து கொண்டு தான் வேறு வழியே இல்லாமல் பக்கத்து மாவட்டத்துலேருந்து இரவல் ஆட்களை கொண்டாந்து வேறு வழி இல்லாமல் மேக்கப் பண்ணி முடிச்சிருக்கிறாங்க.
ம்.
பட் இது பெரிய ஃபெயிலியர்.
அதாவது சொல்றாரு, பொய்க்கு டாக்டர் பட்டம் கொடுக்க வேண்டும் என்றால் திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அது பேர் என்ன சொல்றாரு? மழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்த மழையிலும் கூட கூட்டம் க- சற்று கூட கலையாமல் இருக்கிறது என்றால் அது அதிமுகவுடைய மேடையில் தான் இருக்க முடியும் அப்படின்னு பேசுறாரு. ஆனா நம்ம விஷுவல்ஸ்லாம் இப்ப வந்துருச்சு. கூட்டம்லாம் அப்படியே கலைஞ்சு ஒரு பக்கம் போயிட்டாங்க. ஆனா அந்த அங்க உள்ள கேமரா மேன் நியூஸ் ஜேக்காரங்க எல்லாம் அந்த வரிசையா அந்த பத்து பேரை மட்டும் சுத்தி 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 அதை அப்படியே ஓட விட்டு ரிப்பீட்டடா.
அதுக்கு வேற என்னமோ துடிச்சு மழை துடிச்சுக்கிட்டு இருக்கு துளிச்சுக்கிட்டு இருக்குங்கிறத என்னமோ சொல்லி ஒரு வார்த்தை சொன்னாரு.
ம், ம், ம்.
நீங்க இதுக்கு முன்னாடி ஒரு போன வாரத்துல பார்த்தாரா முப்பது விழா பார்த்தாரான்னு தெரியல.
ம், ம்.
மழைன்னா அதுதான் மழை, கடுமையான மழைக்கு இல்லை மக்கள் நின்று கூட்டம் நிச்சு.
கடுமையான மழை.
ஒரு குழந்தை கையை காட்டுற வீடியோலேருந்து எல்லாம் பெரிய லெவலில் வந்துச்சு.
ம்.
சிஎம்ஏ ஆச்சரியப்பட்டாரு. நீங்க சாதாரண நீங்க அந்த அடி அடிச்சிருந்தீங்கன்னா நீங்க நின்று பேச முடியுமா பழனிசாமி அவர்களே? இந்த மழை பெஞ்சிருச்சுன்னா உங்களால நிற்க, அதுவும் சாதாரண வேன் மேலங்க கஷ்டம், தண்ணி கீழே இறங்கிரும், நிறைய விஷயங்கள் இருக்கு.
நிச்சயமா அவரால பேச முடியாது. ஆமா, ஆமா. ம், ம்.
இதனால நீங்க இந்த எனக்கு என்னமோ நான் கூட பெருசா ஏதாவது பேசுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், கொஞ்சமாவது ஏதாவது பேசுவாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றபடி எந்த புதுசும் இல்லை கிம்.
ம். ம், ம். ம். ம், ம். ம்.
அதாவது நீங்க சொன்ன மாதிரி தான் ஏற்கனவே செந்தில் பாலாஜி வந்து முதல்வர் ஸ்டாலின் சொன்னதும், முதல்வர் ஸ்டாலினை பற்றி செந்தில் பாலாஜி கடந்த காலங்களில் சொன்ன வீடியோ அதே விஷயந்தான் வச்சுங்களேன்.
ம்.
புதுசு எதுவுமே கிடையாது. அதுக்கு அடுத்த கட்டமாக பார்த்துட்டிங்கன்னா மணல் விஷயம் சம்பந்தமாக அவர் பேசின ஒரே ஒரு கிளிப்பிங் அது. நான் அந்த பிரச்சாரத்தில் போய் நான் இருந்தேன் நான்.
ஓ!
ஆமாம், என்ன இந்த எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷனில் கடைசி நாளில் அவர் பேசின விஷயம் வேற. ஆனால் இதை திருப்பி திருப்பி எடப்பாடி திருப்பி திருப்பி ஒரே பையன் சொல்லிட்டு இருக்காரு. என்ன அவர் சொன்னது செந்தில் பாலாஜி அதை பற்றி சொல்லவே கிடையாது அவர். ஆனால் இவராக ஒரு கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு வச்சுங்களேன்.
ம், ம்.
இது இது எல்லாமே முழு டாஸ்மார்க் விஷயம் நம்ம பல முறை பார்த்துட்டோம், பேசிட்டோம். என்ன டாஸ்மார்க்கில் அவர் என்ன பண்ணிட்டாரு, இப்படி பண்ணிட்டாரு, அப்படி பண்ணிட்டாரு, இடி கேஸு.
ம்.
இப்போ புதுசாக டிரான்ஸ்ஃபாரம் டிரான்ஸ்ஃபாரம் கேஸு போடுறாங்க.
ம், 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 ம்.
அந்த டிரான்ஸ்ஃபாரம் கேஸில் நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு.
ம். அதுல என்ன காமெடி அப்படின்னா, அந்த வழக்கு தொடுத்தது அறப்போர் இயக்கம். அதே அறப்போர் இயக்கம் தன்னுடைய கூடயே இருக்கக்கூடிய வேலுமணி போன்ற இன்னும் பல அமைச்சர்கள் மீது வழக்கு தொடுக்க வச்சு நீதிமன்ற வாசப்படியே ஏற வைக்கிறாங்க.
தங் தங்கமணி, ஆமாம், தங்கமணி மேலே அதான் தங்கமணிக்கு மேலே போட்டிருக்காங்க.
ஆமா. ஆமா.
எடப்ப என்ன எடப்பாடி மேலேயும் போட்டிருக்காங்க.
ஆமாமா.
என்ன எல்லாத்து மேலேயும் போட்டிருக்கீங்க. அதுதான் சொல்றேனே, எடப்பாடி பழனிசாமிக்கு அது பெருசாக தெரியல. ஆனால் புதுசாக இன்னைக்கு ஒன்று சொன்னார், கரூர் கலெக்டரையும் திட்ட ஆரம்பிச்சிட்டார்.
ம். ம். <laughs> அ.
வழக்கமாக பார்த்தீங்கன்னா காவல்துறையை கண்டிக்கிறேன் பாரு, என்ன நாங்கள் வந்தால் மீண்டும் வந்தால் விடமாட்டோம்னு சொன்னாரு.
ம். ம். ஆ, ம். ம். அதிகாரி ஆமா அதிகாரி அ.
இன்னைக்கு கரூர் கலெக்டர் சொல்றாரு, என்ன மிரட்டி பார்க்குறாரு.
ம், ம்.
எடப்பாடி பழனிசாமி வரப்போறதுக்கான வந்து வா சின்ன அறிகுறி இருந்தால் கூட அதிகாரிகள் பயப்படுவாங்க.
ம். ம், ம்.
ஆஹா ஐயோ உங்களுக்கு வாய்ப்பே இல்லை என்னமோ சொல்லுவாங்களே, தொலை தூரத்தில் பார்க்குற வரைக்கும் எதுவுமே தெரியலங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அதிமுக இன்னைக்கு இருக்கு.
ம், ம்.
யார் என்ன இதை பற்றி கவலைப்பட போறாங்க?
ம், ம்.
எந்த விதத்துலையும் யாரும் எதை பற்றியும் சிந்திக்க போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
என்ன அதனால் நீங்கள் ஏற்கனவே வேடசந்தூரில் என்ன பேசினாரோ அதே தான். இதுக்கு முன்னாடி இது நூற்றி அறுபதாவது தொகுதி அப்படின்னு சொன்னார்.
தொகுதியாம். ம்.
நூற்றி ஐம்பத்தி ஒம்பது தொகுதியில் என்ன பேசினாரோ அதே தான் இங்கேயும் பேசினாரு.
தொகுதி இல்ல. ஆமா. ம்.
ஒரே ஒரு விஷயம், தலைவர் செந்தில் பாலாஜி அவர்கள் மேலே அவர் பேசின விஷயங்கள் மட்டும்தான் புதுசு.
ம்.
புதுசுனாலும் பல முறை பேசிய விஷயங்கள் தான்.
அது ரொம்ப ஆக அருத பழசு. அந்த அருத பழசு இந்த அவருடைய சுற்றுப்பயணத்தில புதுசு.
அருந்த பழசு இந்த சுற்றுப்பயணத்தில் புதுசு, இது மட்டும்தான் வைக்க முடியல.
ஆமா. ஆஹ.
மற்றபடி நம்ம இதில் ஒன்றும் பெரிய லெவலில் உட்காந்து பேசி பேசுகிற அளவுக்கு திருப்பி திருப்பி நம்ம பேசுகிற விஷயங்கள்லாம் எதுவும் கிடையாதுங்கிறத நான் பார்க்குறேன்.
ஆஹ. ஓகே. இப்ப இந்த கூட்டம் திரு இந்த கரூரினுடைய இந்த பிரச்சாரம் எத உணர்த்துது? திமுகவுக்கான அந்த ஒரு ஆதரவு இது வந்து இதன் மூலமா வந்து வெளிப்படுதா? ஏன்னா மக்களுமே கூட ரொம்ப ஆரவாரமா அவருக்கு சொல்றாங்க.
எம்ஆர் எம்ஆர் இல்லை
அ வந்து செஞ்சாரா? அவர் வாக்குறுதி செஞ்சாரான்னா மக்கள் பெருசா ஒண்ணும் ரியாக்ட் பண்ண மாரியும் தெரியல. பெருசா மக்கள் ச அவருக்கு ம்.
இல்லை, நீங்கள் கரூரில் வந்து எம்ஆர் விஜயபாஸ்கர் ஒரு ஒரு தற்கொலை தான், நம்ம தான் சொல்லிட்டோம்ல.
ம்ஹ்ம்.
அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது தற்கொலை. காரணம், அவருக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை.
ம்,
இவர் இவருடைய ஒர்க்கு இருபது வருஷம் ஒர்க்குங்க. செந்தில் பாலாஜியுடைய உழைப்புங்கிறது இருபது வருஷம் உழைப்பு.
ம்.
ஸோ ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்காரு, தொடர்ந்து போயிட்டு இருக்காரு நிகழ்ச்சிகள். இவர் அப்படி கிடையாது. எவ்வளோ வீடியோலாம் பார்த்துருப்போம், ஒரு சின்ன பேனர் வைக்கலங்கிறதுக்கு என்ன டென்ஷனு, ஏன் போ போட்டு விட மாட்டாங்க, நான் விடவே மாட்டேன் அப்படின்னு இப்படியே தான் பேசி எவ்வளோ நாள் பேசிகிட்டே இருப்பீங்க.
ம். போலீஸ் கூட பயங்கரமா இது பண்ணாரு. ம்.
செந்தில் பாலாஜிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் பிரச்சாரத்தை என்ன சொன்னீங்க?
ம். ம்.
நீங்கள் பாருங்க, நான் திருப்பி ஜெயிச்சு காட்டுறானா இல்லையா பாருங்க, அப்படி இல்லைன்னா நீ ஓடி போயிரு அப்படின்னு சொன்னார். நீங்கள் தான் தோற்று போனீங்க, அவரை பற்றி பேசலைன்னு. அதனால் அவருக்கு கரூர் வந்து அதிமுக ரொம்ப வீக் ஆயிடுச்சு.
ம். ம்.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல்லையே உங்களுக்கு தெரியுமே, ஆ
ஆமா, கொங்குல ம- எல்லா இடத்துலயும் பரவலா ஜெயிச்சாலும் நாலுக்கு நாலு வந்து தோத்தது இதுலதான்.
நாளுக்கு நாள் வந்துச்சு. அதே மாதிரி கொங்குல இருந்து அமைச்சராகி தோக்கப்பட்டவர் ஒரே ஒருத்தர் தான், யாரு?
திரு எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள்.
எம்ஆர் விஜயபாஸ்கர் தான்.
ம்.
ஸோ அப்படி ஒரு ஃபெயிலியரான ஒரு விஷயத்த வந்து பெருசாக பூஸ்டப் பண்ணிக்கிட்டு பண்ணி அதில் என்ன பண்ண போகிறாங்க?
ம்.
தங்கமணிக்கெல்லாம் தெரியும், அவருக்கெல்லாம் ஒரு நம்மட்டு சிரிப்போடு தான் உட்காந்துருந்தாரு.
ம். ம்.
ஏன்னா கரூருடைய களநலம் என்னங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும்.
ம். ம். ம்.
என்ன எடப்பாடி பயங்கரமாக பேசினாலும் நீங்கள் அதே மாதிரி எம்ஆர் விஜயபாஸ்கர் தாட்டு போட்டுன்னு குதிச்சாலும் கள நிலவரம் என்ன, நான்கும் திமுக தான், அதில் மாற்றம்
ம். ம். அது சார், அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவங்களுடைய பிரச்சாரத்தை நான் நல்லா உற்று நோக்கி கவனிச்சிருக்கேன். Two thousand eleven and two thousand சிக்ஸ்டீன்ல கலைஞர் அவர்களுடைய பெயர் தான் அதிகமாக உச்சரிப்பாங்க. தீய சக்தி கருணாநிதி அப்படிம்பாங்க. ஸ்டாலின் அவர்களுடைய பெயரை வந்து ரொம்ப ரேரா ஒரு சில இடத்துல மட்டும் தான் பயன்படுத்துவாங்க. ஏன்னா அவர் தான் வந்து அந்த கேம்பெயினை கொண்டு போனாரு. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல திரு ஸ்டாலின் அவர்கள் தான் ஃபுல் பிளெட்ஜா ஒர்க் அவுட் பண்ணாரு. ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவில் உள்ள கூட்டணி கட்சிகளை கூட விட்டு வைக்கல. கம்யூனிஸ்ட் கட்சியில வந்து விமர்சனம் பண்றாரு, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரை விமர்சனம் பண்றாரு இறங்கி. இப்ப அவங்களையெல்லாம் விமர்சனம் பண்றாரு. கொங்குல கண்ணுல விரல விட்டு ஆடுறாரு, திரு செந்தில் பாலாஜி விட்டாச வைக்க போறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுது.
இல்லை. அதுதான் அதான் அவருக்கு பயம் தானே.
ம்.
இப்போ நீங்கள் கரூரில் ஆரம்பிக்குது அவருக்கு என்ன, அடுத்தது ஏற்கனவே முப்பெரும் விழா முடிச்சுட்டாங்க, அடுத்தது என்னது நீங்கள் இளைஞரணி இளைஞரணி ஆமாம் இளைஞரணி மண்டல மாநாடு.
ம். ம். கோவையில இளைஞர் மண்டல மாநாடு. ம்.
ஸோ இந்த விஷயங்கள்லாம் பார்க்குறப்போ ஒரு கோவம் வரும். என்ன நம்மளுக்கு இப்படி ஒரு வாரியர் இல்லையே, நம்மளுக்கு இப்படி ஒரு நல்ல ஒரு லீடர் இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தங்கள் இருக்க தானே செய்யும்.
ம். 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 ம்.
அதில் ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. நீங்கள் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வேலுமணி இருக்கார், அவருக்கு அந்த பத்து தொகுதியை தாண்டி வெளியே வர முடியாது அவரால். பட் இவர் அப்படி இல்லைல்ல, இங்கேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் போகிறாரு.
ம்.
ஸோ அதனால் இதில் வருத்தங்களில் வந்து நியாயமான வருத்தம் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு. இப்படி ஒரு ஆள் நம்மளுக்கு கிடைக்கல அப்படிங்கிற வருத்தம் தான், அதோட வெளிப்பாடு தான் இது.
ம்.
அதனால் எனக்கு தெரிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தோல்வி அவருக்கு கொங்குலேருந்து ஆரம்பிக்குங்கிறத இன்னைக்கு கண் கூட அவரே ப்ரூவ் பண்ணிட்டார்.
ம். ம். அவரே உறுதிப்படுத்திட்டாருன்றீங்க. ஓ ஓ
ஆமாம், மீண்டும் மீண்டும் ஒரே பேரை சொல்லி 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 அவர் உறுதியை இன்னைக்கு அவர் அவருடைய தோல்வியை இன்னைக்கு உறுதிப்படுத்திட்டு போறாரு. அதுதான் உண்மை.
நிச்சயமா சார், கரூரிலே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த செய்த பிரச்சாரம், திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீது வைத்த இந்த விமர்சனம், இது சம்பந்தமா பல கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி. வணக்கம்.